உங்களோட சப்போர்ட் அண்ட் ரிவ்யூஸ் தான் இந்த படத்தை கிராண்ட் சக்ஸஸாக ஆகும். ஸோ சப்போர்ட் அண்ட் ரிவ்யூஸ் வந்து கொடுக்கணும் இந்த படத்துக்கு அப்படின்னு காசு கேட்டுக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் நன்றி இங்க வந்ததுக்கு. எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
வந்திருக்க ப்ரெஸ் மீடியாவுக்கு எல்லாருக்குமே வணக்கம். Thank you so much படம் பார்த்துட்டு வந்ததுக்காக. அண்ட் படம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. Thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க. படம் பிடிச்சிருக்குன்னா ப்ளீஸ் சப்போர்ட் us. Thank you.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கலைகளாகவே மக்களுக்கானது அப்படின்னும் போது மக்கள் பிரதிநிதியாக உங்ககிட்ட முதல்ல அந்த படத்தை காட்ட ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். ரொம்ப நன்றி. இந்த படத்துடைய கருத்துக்களை மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு ரொம்ப தாழ்மையை கேட்டுக்கிறேன். நன்றி.
கொஸ்டின்ஸ் இருக்கானே?
எல்லாருக்கும் நன்றி. இந்த மாதிரி சின்ன படங்களை வந்து ஒரு வெற்றி படமாக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எல்லாரும் ஒரு நல்ல ரிவ்யூஸ் கொடுத்து இந்த படத்தை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். I would like to thank all my technical team, எல்லா ஆக்டர்ஸ், கேமராமேன் எல்லாரும் thanks சொல்லிக்கிறேன். They all did a wonderful job. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி படங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணதுனால தான் அது வெற்றி படமாக மாறும். Thank you all.
கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.
டைரக்டர்.
படம் கிளைமேக்ஸ் அப்படி கேட்குற மாதிரி சொல்றாங்க.
டைரக்டர்.
இதுல யார் ஜென்டில் உமன்?
இல்ல, படத்தை இல்ல, எல்லா படத்துலையுமே ஜென்டில்மேன் தான் நான் நினைக்கிறேன். பார்க்கின்ற பார்வை.
அரசாங்கத்தின் பார்வையில் வந்து ரெண்டு பேரும் ஜென்டில் உமன் கிடையாது. ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி விஷயம் பண்ணிடுறாங்க, சரிங்களா? அப்போ கூட நீங்க லாஸ்ட் டைட்டில் என்ட்ரி கார்டு போடுறீங்க, என்ன போடுறீங்க?
ஒரு குற்றத்துக்கான தண்டனை என்பது குற்றம் செய்தவர் மீது அந்த தண்டனை திணிப்பதில் அல்ல, மாறாக
குற்றத்தை மறைக்கலாமா? குற்றத்தை மறைக்கலாமா?
இல்ல அதான் அது சொல்லியிருந்தேன். குற்றத்துக்கான தண்டனை என்பது குற்றம் செய்தவர் மீது தண்டனை திணிப்பதில் அல்ல, மாறாக குற்றத்தை உருவாக்கக்கூடிய சமூக காரணம் ஒழிப்பதில் தான். எல்லா மனிதனும் அங்க சமமானவன் தான்.
அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
அப்போ சூழலும் சமூகம் தான் ஒரு மனிதனை வந்து ஒரு குற்றத்துக்குள்ள ஆக்குது. அந்த சமூகம் மானுட தன்மை மிக்கதாக மாற்ற வேண்டியது நம்மளோட எல்லாரோட கடமை நான் நம்புறேன்.
ஆண் மேலே ஏன் அவ்வளோ கோவம் உங்களுக்கு?
இல்ல ஆண் கோவம் கிடையாது, ஆண்கள் மேலேயான கோவமே இருக்கு. இந்த படம் வந்து கோவம் அப்படின்ற ஸ்பேஸே கிடையாது. இது வந்து நல்லவன் கெட்டவன்றதை பத்தி பேசுற படம் இல்லை. இது வந்து அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்றத பத்தியான படம். அதிகாரம் இருக்கிறவங்க தான் தப்பா பயன்படுத்தும். சமூகத்தில் அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தா ஆண்கள் கிட்ட தான் இருக்கு, நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப அந்த அதிகாரத்தினுடைய பிரச்சனை தான் அந்த படமா நான்
நம்ம நாட்டிலே அதிகாரத்தில் இருக்கிற பெண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து எப்படி சொல்யூஷன் சொல்லுவீங்க?
இல்ல இல்ல நான் அப்படி மெஜாரிட்டியா தான் நம்ம பார்ப்போம். ஒருத்தர்கிட்ட மட்டும் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அதிகாரம் யாருக்கு அதிகமா யார்கிட்ட இருக்குன்னு நம்ம பார்க்கணும்.
அப்ப ஆண்கள் அன்பு வச்சு தான் லவ் பண்றாங்க, அவரை வந்து ஒரு விஷயம் பண்ண சொல்றீங்க, பண்ணிட்டாங்க. அது அப்ப ஆண்கள் அன்பு இருக்கு இல்லையா?
இல்ல அன்பு இல்லைன்றத பத்தி இல்ல. ஏன்னா படத்தோட டைலாக் இருக்கும், ஏமாத்தர்
ஏன்னா நீங்க நல்லா படத்துலேயே பார்த்துருப்பீங்க, ஒரு ஹீரோயினை வந்து இன்னொரு ஹீரோயின் வந்து அவர் ரொம்ப அன்பு வச்சுதான் அந்த பொண்ணு விட்டு போகாம இருப்பாங்க. இவங்களை வந்து ஏமாத்துனால சில விஷயம் நடந்துரும். ஸோ அப்போ ஆண்கள் அன்புன்னு வச்சிருக்காங்க.
இல்ல அன்பு அதான் சொல்றேன். அன்புன்றது எந்த கட்டத்துல இருக்குன்றது. தாய் வைக்கிறது அன்பு தான், கணவன் பள்ளி மேல வைக்கிறது அன்பு தான். இப்போ வந்து பெண்கள் மேல அன்பு வைக்கணும்னு பேசுனீங்கன்னா அதே பெண்கள் இப்போ நமக்கு பிறக்கிற பெண்ணும் ஒரு பெண்ணு தான், நமக்கு அம்மா ஒரு எல்லாரும் ஒரே மாதிரி அன்பா நம்ம நடத்துறது இல்லை. அன்புக்கு ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுது இல்லை, மீட்டர் மாறுது தான் நான் சொல்றேன். ஸோ வந்து
சார், ஆம்பளைங்க மேல உங்களுக்கு என்ன சார் கோவம்?
ஆம்பளைங்க மேலாம் எனக்கு கோவம்லாம் கிடையாது. நான் படம் எடுத்தா நானே ஒரு ஆம்பளை தான்.
இல்லை இல்லை, படம் உண்மையாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா தான் இருக்குது, ஒரு கிரைம் த்ரில்லரா. ஆனால் ஓப்பனிங் சீனே வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கிட்ட ஒரு 2 நாள் கழிச்சு தானே மூவ் பண்ணுவோம். ஒரு ஆணு வந்த உடனே வண்டியை நிறுத்திட்டு வந்து மேலே ஏறிடுவான்.
இல்ல சார், ஆக்சுவலா இது வந்து ஆட்களுக்கு எதுவும் மாறும். ஒரு சில பேர் 2 நாள் கழிச்சு மூவ் பண்றவங்களும் இருப்பாங்க. இப்போ பஸ்ல போகும்போது நம்ம நிறைய சந்திக்கணும், நிறைய பெண்கள் பஸ்ல பயணிக்கிறாங்க. அப்போ அந்த பஸ்ல பண்ணும்போது 2 நாள் 2 பஸ் ஏறிலாம் பண்ண மாட்டார்.
சார், பஸ்ஸு வேற, அங்கே அந்த 3 மணி நேரம் 2 மணி நேரம் டிராவல் தான்.
இல்ல இல்ல சார், எமோஷன் எல்லாமே சேம். இல்ல சார், எமோஷன் எல்லாமே சேம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு வாரம் தங்க வர்றவங்கள உடனே அட்டம் பண்றான்னா நீங்கள் ஆம்பளைங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு
இல்ல சார், அதுதான் இல்ல சார், அப்படி கிடையாது, அப்படி பார்க்காதீங்க. அது இச்சை என்பது ஒரு சிட்டுங் தான். அது வந்து அந்த மொமெண்ட் ஹீல்ட் ஆகிறது தானே. இப்போ பஸ்ல ஏறுறோம், போய் வந்து கோயம்பேடுல இறங்கணும்னா கோயம்பேடுல இறங்குறதா ஒருத்தர் வேலை. ஆனா பஸ்ல அதை தாண்டி வேற ஒன்று செய்யறாருல, நோக்கம் வேற இருந்தாலும் நடக்கக்கூடிய சூழல், அதான் சொல்ற வர சூழல் தான் தீர்மானிக்குது. ஒரு மனிதன் வந்து நல்லவனா கெட்டவனான்ற மாறுறது சூழல் தான் முக்கியம். அந்த சூழல் சமூகம் சார்ந்ததா இருக்கு.
சார். நானும் பஸ்ல போயிருக்கேன், என் வீட்லயும் பெண்கள் வந்து தங்கியிருக்காங்க.
இல்ல சார், ஆக்சுவலா நான் உங்களை சொல்லல.
இல்ல இல்ல, நான் என்ன நான் யோக்கியன்னு சொல்லல, நானும் போயிருக்கேன், நானும் பஸ்ல போயிருக்கேன், என் வீட்லயும் பெண்கள் தங்கியிருக்காங்கன்னு தான் உங்கள்கிட்ட சொல்றேன். நான் யோக்கியன்னு சொல்லல, ஓகேங்களா? அப்படிங்கிறப்போ நீங்க இவ்வளவு குயிக்கா வச்சது ரொம்ப.
இல்ல சார், கரெக்ட், நீங்க சொல்றது புரியுது. ஒரு படம்னு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு கதையை சொல்லணும்ல. நான் ஒரு 4 நாள் 3 நாள்ன்ற சோனுக்குள்ள நம்ம ஒரு கதை தானே. நான் ஜஸ்ட் டெல்லிங்.
அப்புறம் அதே மாதிரி அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்கொயரிக்கு வர்றப்போ இவன் ஃப்ரிட்ஜில் இது ஐஸ் கியூப் கேட்குறாரு, இவங்க ஏன் தயங்குறாங்க, பிபி லோ பிபிங்கிறாங்க?
ஆமா ஆமா, ஃப்ரிட்ஜில் தான் அவர் இருக்கார்ல.
ஃப்ரிட்ஜில் கீழ் டோரில் தானே இருக்காரு, மேல் டோரில் தானே ஐஸ் கியூப் இருக்கும்.
இருந்தாலும் ஒரு தானே சார் நீங்க சொல்றீங்களே.
டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தானே அது.
டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். மேபி திறக்கிற கீழே சவுண்ட் கேட்டுச்சுன்னா குற்றத்தை மறைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கொஞ்சம் பெட்டரா இருக்குது.
படத்தை.
பெட்டர் தடுமாறிட்டாங்க.
தடுமாறிட்டாங்க, தைரியமான பெண் அந்த இடத்துல தடுமாறிட்டாங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஐஸ் கியூப் கேட்டாரு, அடுத்து வேற என்ன கேட்டாருன்னா தீயில திறக்கிற மாதிரி ஆயிடும்ல. அதனால தான் வந்து
எனக்கு வேண்டியது தைரியமான பெண் அந்த இடத்துல தடுமாறிட்டாங்க.
ஏங்க இப்படி டோட்டலாக எல்லாரும் ஆம்பளை கொலை பண்ணிக்கிட்டு இருந்தால் நாட்டில் என்ன?
சார், இவ்வளோ பெரிய குற்றத்தை பண்ணதுக்கு அப்புறம் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம ஒருத்தங்க வாழ்ந்துட முடியுமா?
இல்லை சார், குற்ற உணர்ச்சியில் அவங்க மாண்டி தவிக்கிறாங்க நம்புறேன். ஏன்னா அந்த கொலை நடந்தவொடனே அவங்க குற்ற உணர்ச்சி அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு குற்றத்துக்கான தண்டனையை வந்து குற்றம் செய்த முதல்ல உணரணும். நீங்க படங்களா பார்க்கும்போது ஹீரோயிசமா அவங்க கொலை பண்ணாங்க. நான் வந்து 2 நாள் கழிச்சு அவரை விஷம் வச்சு கொண்டு இருக்கலாம், தலைகாணி வச்சு மூடி அப்படிலாம் பண்ணாம அந்த மொமெண்ட்ல அவங்க கோவத்தை பண்ணிட்டாங்க. உடனே அழுகுறாங்கல்ல, இப்போ அவங்களே போய் கன்ஃபர்ஸ் பண்ணுவாங்க ஒரு ஸ்டேஜ்ல போய் நான் வந்து பண்ணிட்டேன்றது. இந்த குற்றத்தை உணர்ந்துடுறாங்க. அதுதான் மிகப்பெரிய தண்டனையா இருக்கும் நான் நம்புறேன்.
அப்புறம் அவ்வளோ பெரிய ஒரு ஏசி காணாம போனப்போ ஓடிட்டாரு அப்படின்னு க்ளோஸ் ஆயிடும்.
இல்ல, நான் இப்போ அந்த இடத்துல ஒரு ஓப்பன் எண்டாக ஸ்பேஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து என்ன ஆச்சுன்றத நம்ம சொல்லலை. நான் வந்து இந்த கதையை நான் முக்கியமா பாக்குறதுன்னா 2 பெண்களோட வாழ்க்கை, அவங்களுக்கான ஸ்பேஸ் இந்த சமூகத்தில் எப்படி இருக்குன்றதான் மைய கதுவா இருந்ததுனால இது வந்து அதான் சொன்ன ஒரு வாய்ஸ் ஓவர்ல இருக்கும் எல்லா ரகசியத்தை பொத்தி வைக்கிறதான ஒரு விஷயமே. அந்த ரகசியத்தை பொத்தி வச்சுட்டாங்கன்ற மாதிரி அது ரகசியமா
ஆந்திராலையும் கர்நாடகாவிலையும் ஒரு விஷயம் நடந்தது சார், இதே மாதிரி தான். ஆனால் வந்து அதில் வந்து வேற விஷயம் பண்ணியிருப்பாங்க, ஒய்ஃபை வந்து பண்ணியிருப்பாங்க. அது மென்ஷன் பண்ணி வச்சிங்களா அதில்?
இல்ல இல்ல கற்பனை தான் சார். நான் ஒரு கற்பனையா தான் இல்ல, அது கூட நிறைய நடந்திருக்கு.
ஏன்னா நடந்திருக்கு அப்படின்னு நாங்கள் பார்த்துருக்கோம். அதே குக்கர் தான்.
இல்ல, நான் வந்து பாகிஸ்தான் நடந்த ஒரு மேட்டர் எடுத்தேன். பாகிஸ்தான் இதே மாதிரி ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்க. நம்ம கதையில் நடக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். அது வந்து ஒரு ஒரு மணல், அது வந்து வேற வேற கம்ப்ளீட்டா வேற ஒரு மணல்ல தான் சார். இப்படி பண்ணிட்டாங்கன்னா ஆந்திரால பண்ண மாதிரி பண்ணணுமான்லாம் கிடையாது. அதுதான் நான் மெயினா சொல்ல வர்றது குற்றம் தான். அது நான் எந்த இடத்துல டிஃபெண்ட் பண்ணல, அந்த கேரக்டர் பண்ண சரின்னு நம்ம அந்த இடத்துல கொண்டு போவே இல்லை. அப்படியான ஒரு கருத்து யாருக்கும் போயிடக்கூடாதுன்னு நான் ரொம்ப கான்சியஸா இருக்கேன்.
இல்லை, அது ஓப்பனாக வச்சிருக்கீங்களா? இப்போ நிறைய பேர் வந்து குற்றம் பண்ணிடுறாங்க, என்ன பண்ண தெரியாம மாட்டிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்களே, சொல்யூஷனே.
இல்ல சார், அது இல்ல. அப்போ நம்ம சினிமா வந்து சொசைட்டி ரிஃப்ளெக்ஷன்ற பாயிண்ட்ல தாண்டி அது வெறும் அந்த கொலையை பண்ணணும் மட்டும் நம்ம சொல்லல, இது வேற விஷயம் நடக்கக்கூடாதுன்ற நம்ம கான்சியஸா நம்ம செட் பண்றோம்ல. பெண்ணை நம்ம எப்படி பாக்குறோம் சமூகத்துலன்ற பார்வையும் அதை நோட் பண்ணக்கூடியதாக ஒன்று இருக்கும்.
சரி, ரெண்டு பேரை கொலை பண்ணிட்ட போதுமா?
சார், அதுவே பாகிஸ்தான் சப்ஜெக்ட் எடுத்ததா சொன்னீங்க.
டேய் கொஞ்சம் கேட்க விட்ற
ஆனா இங்க உள்ள பிஜேபி லீடரை தாக்கி இருக்க மாதிரி தெரியுது.
அப்படியா சார்? எனக்கு வந்து இல்ல சார், நான் என்னோட அரசியல் கருப்பு தான், என்னோட அரசியல் கருப்பு தான், அதை நான் மறைக்க விரும்பல.
ஏன்னா நீங்க கருப்பு சட்டை வேற போட்டிருக்கீங்க. ஆடு மாடு மேய்ச்சி ஐபிஎஸ் ஆயிட்டாரு. இல்ல இல்ல, ஆடு மாடு மேய்ச்சி ஐபிஎஸ் ஆயிட்டாருங்கிற வார்த்தை அவர் தான்.
இல்ல சார், அதான் அது மாதிரி ஒருத்தர் நீங்க ஆடு மாடு வச்சு ஐபிஎஸ் சைடா நீங்க நினைச்சீங்கன்னா அது அவரா இருக்கும். நான் சொல்லல அவருன்னு. ஏன்னா நான் ஆர்ட் ஃபார்மா நான் பாக்குறேன்னா என்ன இல்ல, நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
நீங்க நாங்க நினைக்கணுங்கிறதுக்காக தானே சொல்லியிருக்க மாதிரி தெரியுது. இல்ல, அப்படிதான் தோணுது அது.
இல்ல, அது தோணுதான் ஒரு ஒருத்தரோட ஈகோ தான் நினைக்கிறேன். நான் அது திட்டமிட்டு இவ்வளவு சுலபமா பேரை சொல்றேன், அது விஷயமே இல்லைல்ல.
வா டைரக்டர்.
அப்புறம் Hero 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 sir
டேய் கொஞ்சம் கேட்க விடுறா.
இல்ல சார், ஜீரோ டைட்டில் ஃபர்ஸ்ட் அது வந்து ஒரு காமன் மைண்ட் செட் தானே,
அதான் கேட்க உண்டாச்சு, கேட்க உண்டாச்சு.
ஐரா
என் காலில் விழுணும்ல,
கேபிட்டல் தான் முதல்ல எழுத்து வைக்கணும் அப்படி கிடையாது.
கேட்குறான் சார்.
உங்க காலிலே விழுந்துருச்சு, என் காலில் விழுந்து.
அதனால அது பிரேக் பண்ண தான் நான் அது ஸ்மால் லெட்டர் வச்சேன்.
அதான்
இல்ல சார், ஸ்கூல்ல இருந்து படிக்கிறோம். பட் ஒரு முதல் எழுத்து இப்படிதான், எதுவுமே வந்து எழுதப்பட்ட விதிகள் கிடையாது. நம்ம எல்லாரும் மாற்றுறதுனால தான் நான் முதல்ல கான்சியஸாக தான் நான் ஸ்மால் லெட்டர். இந்த கேள்வி முதல்ல எல்லாரும் கேட்டாங்க, முதல்ல கேபிட்டல் நான் ஸ்மால் லெட்டர் தான். அது ஒன்றும் ஏஸ்தட்டிக்காக
சார் நீங்க ஜிக்கு சார், நீங்க ஜிக்கு ஒரு சாரி சார் ஜி அதே ஜிக்கு பதிலாக நீங்க எம் வச்சுக்கலாம் சார்.
ஜீக் எம்மா மென்டல் நான் இல்ல, அது ரொம்ப தவறு.
ஆ
அது யாரையும்
இல்லை இல்லை டைரக்டர்
இல்லை, ஆக்சுவலாக அப்படிதான் நடந்துக்கிறாங்க.
எந்த எந்த அப்படி சொல்லலாம்.
டைரக்டர்
அப்படிதான் நடந்துக்கினாங்க.
யாரு?
இல்ல இல்ல, நான் அதுக்கு தான் இந்த
அதுல
டேய்,
படமே நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, யார் இப்படி நடந்துக்கிட்டாங்கன்றீங்க?
அது வந்து என்னன்னா,
இல்ல என்னன்னா அவங்க தெளிவா இருக்காங்க. தெளிவா இருக்கிற விஷயத்த வந்து எல்லாரும் ஏமாத்துறாங்க. எல்லாத்தையும் வந்து என்னன்னா அவங்க மென்டல் ட்ரியாசிட் ஆயிர மாதிரி ஆயிடுறாங்க டோட்டலாவே.
இல்ல, அப்படி சொல்லக்கூடாது, தவறான பாயிண்ட்.
தவறான வார்த்தை தானே.
அப்படி இல்ல, அது வந்து அந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். என்னன்னா, நீ குறிப்பிட்ட ஒரு பெண்களை வந்து சமூகமா பார்க்கும்போது காதலுக்கு விருப்பம் இல்லைன்னா மூஞ்சில ஆசிட் ஊத்துற சூழ்நிலை நடக்குது. அப்போ அந்த மாதிரியான ஒரு வன்முறை நடக்கும்போது முதல் முறையாக ஒரு பொண்ணு வந்து ரியாக்ட் பண்ணும்போது வன்முறைக்கு எதிரான வன்முறை பயங்கரவாதம் இல்லைன்னு நான் நம்புறேன். அப்போ அதனால அதை பண்ணதுனால வந்து அவங்களுக்கான வழியை நம்ம முதல்ல பார்க்கணும். ரியாக்ஷன் மட்டும் எடுத்துக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அவர் சொல்லுங்க.
ஸ்மால் அதான் சார்.
ரெண்டு பேரும் கொலை பண்ணிட்டா போயிருமா?
சார் ஹீரோ சார், மூணு பெண்களை அழகழகான பெண்களை காமிச்சு ஆனா யாரையுமே அனுபவிக்க விடாம டைரக்ட் பண்றாருங்கிற வருத்தம் இருந்ததா?
டேய் இருடா, பாரு அந்த நாயை.
சார் புரியல சார்.
மூணு அழகழகான பெண்களை உங்களுக்கு ஜோடி மாதிரி காமிச்சு யாரையுமே அனுபவிக்க விடாம பண்ணிட்டாரு அப்படிங்கிற வருத்தம் இருந்ததா உங்களுக்கு?
ஓகே சார், உங்களுக்கா எனக்கு கேக்குறீங்களா? எனக்கு கேக்குறீங்களா?
பார்வையாளனா எனக்கு அந்த வருத்தம் இருந்தது.
ஆமா ஆமா புரியுது. இல்ல அப்படிலாம் இல்ல சார். ஆக்சுவலா வந்து அந்த வருத்தம்லாம் இல்ல. எனக்கு எப்போ ஃப்ரிட்ஜ்ல இருந்து என்னை வெளியே விடுவாங்கன்னு தான் அந்த வருத்தம் இருந்தது. ஆக்சுவலா எப்படா ஃப்ரிட்ஜ்ல இருந்து வெளியே விடுவாங்கன்னு படம் நடிக்கும் போது. மற்றபடி இந்த வருத்தம்லாம் இல்லை. இது வந்து ஒரு நீங்க கேட்டீங்களா அந்த கொலை பண்ணிட்டாங்க, அது வந்து சூழல் தான் அது.
சரி, இந்த கதையை கேட்கிறப்போ இது ஆண் சமுதாயத்தை தாக்குற மாதிரி ஒரு கதைன்னு உங்களுக்கு எந்த இடத்துலயும் தோணலையா?
அப்படிலாம் பெருசா தோணல சார். தாக்குற மாதிரிலாம் தோணல. ஆக்சுவலா அவங்களோட புரிதல் தான் நினைக்கிறேன். ஒரு ஒரு ஆணுக்கு ஒரு ஒரு புரிதல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பெண்லேருந்து பெண்ணோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு வேற ஒரு புரிதல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம அந்த மாதிரி பார்க்கலாம்.
கொஞ்சம் உள்ள உள்ள கொண்டாங்க ஐயா.
செல்லா
கேட்கவா?
இப்போ ஒன்றும் கேட்கல, நீ கேட்டு
கேளுண்ணா கேளுங்கண்ணா.
சார்.
கேளுங்கடா கேளுங்கடா, நீங்களே கேளுங்கடா.
இப்ப முதல் படத்துல 3 ஹீரோயின், முதல் படத்துல 3 ஹீரோயின்.
அண்ணா ஏனா ஏனா இல்ல
அவர் கேட்ட மாதிரியே வந்து எந்த வித ரெண்டே பேருக்கும் சாங் வச்சிருக்காங்க. ஆனா சில விஷயம் நீங்க சொல்லிருப்பீங்க டாக்டர் கிட்ட, ஏதாவது மறுத்தாரா?
அண்ணா இல்லண்ணா அப்படிலாம்
நான் சொல்றேன் கேட்க மாட்டேங்க.
இல்லண்ணா, அப்படிலாம் எதுவுமே சொல்லணா. இது வந்து என்னன்னா, இதுல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டோரிஸுமே இருக்கு. நம்ம இது மட்டுமே பேசாம இதுல ஒரு பெண்ணோட பெர்ஸ்பெக்டிவ், அவங்களோட ஒரு லவ் ஸ்டோரியுமே இருக்கு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆஸ்பெக்ட் மட்டும் நம்ம பார்க்காம ஒரு படமா நம்ம வந்து எல்லாருமே இதை போய் எடுத்து பேசுறது நல்லா இருக்கும்.
அப்ப வீட்டுல இருக்க எந்த பொண்ணும் நம்ப மாட்டாங்க, ஒழுங்கா வீட்டு வேலைக்கு போயிட்டு வர ஆண் போல.
அப்படிலாம் இல்லைண்ணா, நம்ம கரெக்டா இருந்தோம்னா கண்டிப்பா நம்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
சார் டைரக்டர் சார், அதே மாதிரி.